தனது மகனையும் மகளையும் முதலமைச்சராகவும் பிரதமராகவும் அமர வைக்க முயல்பவர்களால் எப்படி பீகாரை முன்னோக்கி எடுத்து செல்ல முடியும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கேள்வி எழுப்பியுள்ளார். பீகாரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அமித்ஷா, லாலு தனது மகனை முதல்வராக்கவும் சோனியா தனது மகனை பிரதமராக்கவும் முயற்சிப்பதாகவும், ஆனால் இரு பதவிகளும் காலியாக இல்லை என்றும் தெரிவித்தார். லாலுவின் மகனான தேஜஸ்வி யாதவ் பீகாரின் முதல்வரானால் கடத்தல், மிரட்டி பணம் பறித்தல், கொலை ஆகியவற்றுக்கு 3 அமைச்சரவை இலாக்காக்கள் உருவாக்கப்படும் என்றும் கடுமையாக விமர்சித்தார். மேலும் அவர் பீகாரின் சீதாமர்ஹியை அயோத்தியுடன் இணைக்கும் வந்தே பாரத் ரயில் சேவை கொண்டு வரப்படும் என்றும், வெள்ளத்தை கட்டுப்படுத்த தனி அமைச்சரவை இலாக்கா உருவாக்கப்படும் என்றும் உறுதியளித்தார்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.